ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி ரொம்ப சுலபமாகவும் நல்ல ருசியாகவும் எப்படி chicken biryani செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். அரிசி உதிரி உதிரியாக மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்டியாகவும் பிரியாணி செஞ்சிடலாம். இன்றைக்கி பிரியாணி மசாலாவும் ரெடி பண்ணி வச்சிடலாம். எப்போ பிரியாணி செஞ்சாலுமே இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் குருமிளகு மூணுமே மிதமான சூட்லேயே நல்லா வறுபட்டு எடுத்துக்கணும். இந்த மசாலா ஐட்டம்ஸ் எப்போவுமே நல்லா வறுக்கும்போது நல்ல ஒரு வாசனை வரும். தீயை அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். அதனால் மிதமான சூட்லேயே தான் வச்சுருக்கணும். அடுத்ததாக 5 பிரியாணி இலை, கொஞ்சம் கடல் பாசம், கொஞ்சம் பட்டை, காஞ்ச பூ இதழ்கள், பூசணிப்பூ, இது எல்லாத்தையுமே சேர்த்தி இதுவும் நல்ல ஒரு வாசனை வரளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா மிதமான சூட்லேயே நல்லா வறுப்பட்டாச்சு. இதில் 3 ஜாதி பத்திரி, 6 ஏலக்காய், ஒரு 8 கிராம்பு, இது எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருந்த மசாலாவோட சேர்த்தி திரும்பவும் நல்லா வறுத்து வச்சுக்கலாம். கூடவே 20 காஞ்ச மிளகாவும் இது கூட சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுதான் பிரியாணிக்குண்டான மசாலா. வெஜிடபிள் பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், எது செஞ்சாலுமே இந்த மசாலா ஒன்று நம்ம போட்டோம் அப்படின்னாவே பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். பிரியாணி எல்லாம் பாருங்கள் நல்லா உடையுது. மசாலா எல்லாமே வறுப்பட்டாச்சு. இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி கடாயில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். கடாயில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 கீத்தல் போட்ட 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மூணுத்தையுமே நல்லா பொரிய விட்டுட்டு 6 நார்மல் சைஸ் வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா முருகி வரணும். ஆரம்பத்தில் எண்ணெயில் வெங்காயத்தை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக பிங்க் ஷேட் அதை போல் வரும்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ கலந்துட்டா போதும். உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் மிதமான சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாவே அது நல்லா எண்ணெயில் முருகி நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடுக்கு வரும்.
அதுக்கப்புறமா கலந்துட்டுக்கலாம். வெங்காயம் 90% முருகின உடனே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதையுமே எண்ணெயில் முருகல் போல் எடுக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு அதிலிருந்து நல்ல வாசனை வரும். இது பிரியாணிக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ நல்ல ஒரு வாசனை வருது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கணும். இதில் 5 நார்மல் சைஸ் தக்காளி நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது போல் நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா பிரியாணி நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், வாசனையும் இருக்கும். ஆரம்பத்தில் தக்காளி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது போல தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நல்லா மசிச்சு விட்டு நல்லா ஒன்று போல் கலந்துட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மசாலா போல் ஒன்று போல் merge ஆகிட்டு தக்காளியுமே எண்ணெயில் நல்லா வெந்து வந்து எண்ணெய் இது ரெண்டத்தில் இருந்துமே நல்லா பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. வறுத்து அரைச்சி வச்ச பொடியில் இருந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் பொடி மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். மீதியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா இவ்வளோதான் ஆட் பண்ணணுங்கிறது இல்லை, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இந்த டைம்லையே நான் கழுவி வச்சுருந்த 3/4 கிலோ சிக்கனை போட்டுடுறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மசாலாவோட சேர்த்தி சிக்கனையும் நல்லா கலந்துட்டுட்டு சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மசாலாவோட பச்சை வாசனையும் சிக்கன் வெந்து வரும்போது போயிடும். இப்போ சிக்கன் எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு விட்டுட்டோம் அப்படின்னா சிக்கன் நல்லா வெந்து வரும். மசாலா எல்லாமே பிடிச்சி நல்லா ஜூஸியாக இருக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சிக்கனில் இருந்துமே எண்ணெய் ரிலீஸ் ஆகிருக்கும். நம்ம சேர்த்தி இருக்கிற எண்ணெயுமே நல்லா ரிலீஸ் ஆகிருக்கும். இது ரெண்டத்துலேயுமே தான் சிக்கன் வேகணும். சிக்கன் வேகிறதுக்குன்ட்டு தனியாக எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. இது போல் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம்தான் ஒரு கை நிறச்ச புதினா இலையை போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். 3 டம்ளர் அரிசி நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரமாக.
3 டம்ளர் அரிசிக்கு நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது தினசரி நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி தான். இதே நீங்கள் பாசுமதி அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் கணக்கு வைங்க. அப்போ தான் அரிசி உதிரி உதிரியாக வரும். தண்ணி ஊற்றின பிறகு பிரியாணியை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு அரிசியை சிக்கனோடையும் மசாலாவோடையும் நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கிட்டா போதும். ரொம்ப கலந்துடணுங்கிறது இல்லை. நான் செய்கிறது போலவே நல்லா மெதுவாக கலந்துட்டுக்குங்க. இதை இனி மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வேக வச்சாவே போதும். சாதம் நல்லா சூப்பராக வெந்து வரும். அதுக்கப்புறமா நான் ஒரு 20 மினிட்ஸ் தம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ பிரியாணி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குன்னு. மசாலா எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது போல் நல்லா பொறுமையாக பிரியாணி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா பொறுமையாக சிக்கன் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.